எப்படி?
மரகதவல்லி கல்யாணம்.
ஆமா, மரகதவல்லி கல்யாணம் அசாசுர ராஜ யுத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த நாடகத்திலே நான் யார் என்று தெரியுமா? அந்த மரகதவல்லி ராஜாரோ மன்னாதி மன்னன், ராஜாதி ராஜன், ராஜ கம்பீரன் என்ற பல பெயர்களை போற்றக்கூடிய என்னுடைய பெயரோ மன்னன் மரகதராஜனோ என்னுடைய பெயர்.
உட்காருங்க உட்காருங்க, கிளம்பி போங்க, போய் பாட போய் போங்க போங்க, எல்லாம் போங்க.
நண்பா, என்னுடைய பெயர் மரகதராஜனாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார் யார் என்று தெரியுமா?
தெரியாது.
பத்து மாத தாசுமதி தாசுமதி பெற்றெடுத்த எனது மாதா எனது மாதா பத்து மாத தாசுமதி பெற்றெடுத்த எந்த மாதா பத்து மாத தாசுமதி பெற்றெடுத்த எந்த மாதா கோலால தொட்டி கட்டி என்னை பெற்ற எந்த தந்தையாரு எந்த தாயாரோ தத்தா விசாலாதேவி என்ன பத்து மாத காத்து வாக்கு
கிளம்பிட்டுமா?
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் திசை வினாடிகள் தோல் நடுக துணை நடுக வாடா மகனே வருங்கால இளவரசே என்று சொல்லி என்ன வாரியெல்லாம் நான் அழைத்து வளர்ந்தவன உத்தவிட்ட மாதா என்னுடைய தாயார் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
என்னுடைய தாயாரோ விசாலாதேவி.
சரி.
என்னுடைய தந்தையார் வஜ்ரவர்மன்.
ஆ ஆஹா வஜ்ரவர்மன்.
ஆமாப்பா.
சரி.
இப்படி இருவருக்குமே அள்ளி செல்லமாக பிறந்த என்னுடைய பெயர் மரகதராஜன்.
ஆ ஆ ஆ உங்க பேரு மரகதராஜன்.
ம் இப்படி என்னை நான் ஒரு வேணி பொழுது வண்ணமாக வளர்த்து வாலிபம் செய்தது.
சரி. ஆ ஆ
தக்கொரு வயது ஆனவுடனே எனக்கு திருமணமும் செய்து வைத்தார்.
ஆ அப்படியா?
ம்
மனைவி பேருங்க?
என்னுடைய மனைவியா நண்பா, அவளை நினைக்கும் பொழுது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஆ ஆ ஆ எப்படி?
சர்க்கரை வந்ததிலே தேன்மாறி மழை பொழுது அதில் அழுவி பாலில விழுந்து அதில் அழுவி தேனில விழுந்து
ஆ ஆ ஆ ஆ அதனாலே பியில் விழுந்தா இப்படி இருக்கும்.
பியில் விழுந்தையா மத்தள பிய்ய அவ்வளவு இன்பமாக இருக்குமாடா.
பொண்டாட்டி பேர் தானே கேட்டேன். அப்போ எங்கள் பொண்டாட்டி பேரெல்லாம் கேட்டால் கசப்பாக இருக்குமா?
அப்படி இருக்குன்னு ஒரு ஒரு சந்தோஷத்துல சொல்றேன்.
என் வாய் கிட்ட வேணாம். என்ன போச்சு? அப்போ அப்போ எங்கள் பொண்டாட்டி எல்லாம் சந்தோஷம் இல்லையா?
பொண்டாட்டின்னு அப்ப ரத்னம் என்ன இது நடந்துட்டு என்ன சொல்லிட்டீங்க?
அப்பேற்பட்ட தங்களுடைய மனைவி பேர் என்ன?
என்னுடைய மனைவியா?
ஆ
என்னுடைய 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 மனைவி யார் தெரியுமா?
ஆ ஆ ஓ ஊ பொண்டாட்டி சொல்லு.
ஊமுடாட்டி தான், ஊமுடாட்டி தான். முடித்ததொரே
<laughs>
இதன் மலை இதன் மலையாள சொல்லி வாங்க மனைவியால சொல்லிவாரே. இந்த மரமெல்லாம் மனிதர் மனைவியால் நான் திருமணம் செய்தாரே. இந்த மனைவியாலோ மாணிக்கவல்லி கவலா நான் மலநல்ல நண்பா கைக்கவல்லி என்ன மனைவியாலோ மாணிக்கவல்லி.
ஆ எப்படிங்க?
நண்பா.
நாடு மரகத நாடு, உங்க பேரு மரகதராஜன்.
ஆமா,
கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறீங்க. அப்ப அவங்க மனைவி பேர் என்ன?
அப்படி நன்றாக கேள்.
ஆ, பொண்டாட்டி பேரு, பொண்டாட்டி சம்சாரம்.
நான் மாலையிட்ட மனைவியால் இந்த மரகதராஜனுக்கு ஏற்ற மாணிக்கவல்லியோ என்னுடைய மனைவியால்.
ஆ ஆ வாப்பா. ஆ ஏப்பா கேட்டுட்டீங்களா? அவர் பொண்டாட்டி பேரு ஆ என்ன பேருங்க?
என்னது நீ தானே கேட்டுக்கிட்டு என்ன?
மாணிக்கவல்லி. வாக்கால ஒலி. ஆ அடே வாக்கால ஓழுது ஆச்சரியம்.
ஏய், சாட்டை எடுத்து புடிச்சா கந்தசாமி மாமா எப்படி இருக்கும்?
ஆ சரிங்க, மாணிக்கவல்லி மகாராணி.
இப்படி திருமணம் செய்து இருவரும் லகுவும் சதையும் போல தேங்காயும் மட்டையும் போல வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நண்பா, எனக்கென்று ஒரு மகள் இருக்கிறாள்.
ஆ ஆ ஆ ஆ ஓ குழந்தையா?
ஆமா, ஒரே பொண்ணு தான்டா.
எத்தனையா? ஒரு போட்டம் இல்லையா?
ஆளுக்கு ஒரு குலை போல ஒரே ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்தேன்.
ஆ அதுக்கு பேர் என்ன?
எதுக்கு என்னடா அது இதுங்கிற?
அந்த புள்ள பேரு, அந்த புள்ள பேரு பொம்பளை புள்ளங்கிற பேர் என்ன? உன் பேர் என்ன கண்ணே?
ஆ சஞ்சனா. பாத்தியா, அது மாதிரி பேர் இருக்கணும்ல.
ஆமாப்பா, என்னுடைய மகளுடைய பெயரோ எப்படி தெரியுமா?
உங்க புள்ள பேரு? ஆ,
என்னுடைய பெயரும் என்னுடைய மனைவியாளுடைய பெயரும் இணைந்து.
உங்க பேரு மரகதராஜன், நாடு மரகதாபுரி, பொண்டாட்டி பேரு மா மாணிக்கவல்லி.
ஆமா ஆமா, மாணிக்கவல்லி. தப்பா சொல்லாத, மாணிக்கவல்லி.
மாணிக்கவல்லி.
ஆமா,
ஆனா ரெண்டு பேருக்கு பிறந்த உங்க புள்ள பேரு
எங்களுடைய இருவருடைய பெயரும் இணைந்த ஒரு பெயர்.
அப்படியா?
ஆமா, என்னுடைய மகள் பெயரோ மரகதவல்லியோ என்னுடைய மகள்.
என்ன பேருங்க? ஆ, அதே அப்பா. ஆ, உங்க நாட்டு பேரு உங்க பேரெல்லாம் கலந்து வர்ற மாதிரி.
என்னுடைய பெயரும் என்னுடைய நாட்டினுடைய பெயரும் என்னுடைய மனைவியுடைய பெயரும் மூன்றும் கலந்த மாதிரி ஒரு பேரு என் பொண்ணுக்கு.
ஆ, ஓஹோ, அப்ப மரகதவல்லி வாயாலாக.
ஆமா.
ஆ, அடே கொய்யால, அப்பேற்பட்ட ஒரு பேரு.
ஏய், இவன் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறான்.
சரி சரி, அந்த நான் பேசுறது அந்த சத்தத்தில் உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது.
விட்டு.
ஆ, நான் கரெக்டாக தான் பேசுகிறேன்.
அப்ப நீ கரெக்டா தான் பேசுற.
சொல்கிறேன் உங்கள் அம்மால. இந்த சொல்லுங்க சாமி. பகவானே, தெய்வமே, கடவுளே.
எங்க அந்த ஆயுதம்? ஆயுதம்
ஆ,
தவறான வார்த்தையை பேசிக் கொண்டிருந்தால் கையில இருக்கக்கூடிய சாட்டை எடுத்து தவக்கு தவக்கு என்று அடித்து விடுவேன்.
அப்படியா?
ம், தவறான வார்த்தை பேசக்கூடாது.
சரி.
ஓ, அது கூட புரியாச்சு.
ஆ
ஒர்க் ஆகாத இருக்குது. ஒரு அடி. சரி, நான் அடிக்கிறத போறீங்களா? அடிக்கிறது அடிக்கிறது முன்னாடி அப்படி பண்ற பாத்தியா?
ஆ, சரிங்க.
டேய், இருந்தாலும் எங்களுடைய நாட்டில சீரோட சிறப்புட சிங்கார பொலிவுடன் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஆமா, சீக்கிரமாக சென்று என்னுடைய மனைவியும் என்னுடைய மகளையும் அழைத்து வா.
புள்ள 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 பேரு மரகதவல்லி. சரி. ஆ ஆ ஆ.
நாங்கள் ராஜ ரகசியங்கள் நிறைய பேச வேண்டியது இருக்குது.
ஓ, பொண்டாட்டி புள்ளி பார்க்கணும்.
டேய், ம்,
பொண்டாட்டி பிள்ளைய, பொண்டாட்டி புள்ளப்பா. செவிட்டு கூதியா இருக்கிறீங்க.
நீதாண்டா பொண்டாட்டி இதையும் பார்க்கணும்.
பொண்டாட்டி புள்ளைய பார்க்கணுங்கிறேன்.
சீக்கிரமா போய் கூட்டிட்டு வர்றேன்.
ஆ, சரிங்க.
போயிட்டு வா சீக்கிரம்.
பொண்டாட்டிட்டு போகட்டுமா?
கொண்டாடிக்கிட்டு போவாதடா, கொண்டாடி போய் கூட்டிட்டு வா.
அவரை போவாம எப்படி கூட்டி வர்றது?
ஆமா, அங்க போய் ஆ போ,
உன் பொண்டாட்டிட்டு போய் நல்லா கேட்டுங்க. அவர் பொண்டாட்டி நான் போய் கூட்டி வரணுமா? என் மேல தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆ, எங்க அந்த அம்மா ஒத்துக்குமா?
சீக்கிரமாக சென்று.
அந்த அம்மா ஒத்துக்குமா?
ஏண்டா
ஆ, நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா ஒத்துக்குமா?
நான் சொன்ன சொல்றேன்.
அதான் நான் புருஷன் தான் சொன்னாரு அப்படின்னு சொன்னா ஒத்துக்க.
ம், போய் சொல்லு, போ, போய் கூட்டிட்டு வா.
துட்டு துட்டுக்கிட்டு கொடுக்கணுமா போறதுக்கு?
எதுக்கு இவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான்?
அந்த அம்மா கிட்ட சொன்னால பொண்டாட்டி போடா அப்படின்னாரு.
டேய், நீ போனா போதும், என் பொண்டாட்டியும் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பா.
அப்படியா?
ஆமா,
அந்த அளவுக்கு அறுப்பெடுத்து போடுறது கருமாந்திரம். ஆ, ஆமா, அந்த அம்மா இல்ல நல்லா தான் இருக்குது.
சீக்கிரம் போனா நேரம் ஆகுது. அதெல்லாம் ஏன் கேக்குற? அதெல்லாம் அருமையா இருக்குது.
இல்ல போனா எனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் தான்.
உனக்கு எப்படி பாதிப்பு ஏற்படும்?
அப்புறம் பொண்டாட்டிட்டு போனா அப்புறம் எனக்கு
அந்த தாயாளி கொண்டாடி போய் கூட்டிட்டு வாடா வாடா.
ஏய் சகோதரா இங்க வா.
ஏன்னா கொண்டாடிட்டு போக சொன்னாரு.
என்ன சொன்னாரு? பொண்டாட்டி போக சொன்னாரு.
நேற்று என்னையும் போக சொன்னார்.
ஆ நேற்று ஒன்றும் பாரு கேட்டிருக்காருங்க.
ஆமாம், ஆமாம், நேற்று என்னையும் போக சொன்னீங்க இல்லைங்க?
என்னடா போய் கூட்டிட்டு தானே அவன் வர சொன்னேன்.
அதான் நான் போய் தான் குடிச்சிட்டு வந்தேன்.
திரும்ப வரைக்கும் நீங்களாம் ஏய்
கொண்டாடிட்டு போக சொன்ன கொண்டாடிட்டு போய் படுக்கிறதுக்கு போறேன்.
அதுதான் பொண்டாட்டி போடான்னாரு.
உன் அம்மா வெளியே நிற்கும், நீ உள்ள இருந்து கூப்பிடு.
ஆ என் தம்பி நீ அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஆமாம்,
ஏன் வண்ண பெரு ஏன் நடிக்க முடியாது என்னால?
ஓ ஆம்பளை தான் இன்னொரு அடி அடிச்சு பாரியா பார்க்கலாம். அடிச்சு பாரியா பார்க்கலாம். ஏ இன்னொரு அடி அடிச்சு பாரு பார்க்கலாம். இன்னும் ஒரே ஒரு அடி அடிச்சு பாரு பார்க்கலாம்.
அடிச்சு பாரு அடிச்சு பாரு, திருப்பி அடிக்கிறேன்.
சொன்னா பைத்தியம் அடிக்கிறாங்க.
அத்தால அடிக்கிறதுக்கே பிறந்திருக்காருண்ணா.
அப்படியா?
என்னண்ணா?
சரி போ, பொண்டாட்டி தான் போவேன்.
கொண்டாடிட்டு போறிய பாரு.
போய் கூட்டிட்டு வர்றேன்.
ஓ கூட்டிட்டு வா சீக்கிரம்.
யாரு? மரகத மாணிக்கவல்லி. அறிவியல் சபைகளே, விதமாக வரதராஜனானவர் தன் மனைவியாகிய மாணிக்கவல்லி அழைக்க மாணிக்கவல்லி சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.